அஸ்ஸலாமு அலைக்கும் உலக உறவுகளே, இந்த வீடியோவுக்கு லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்து ரெட் ஹார்ட் கமெண்ட் செய்யக்கூடிய முதல் ஆயிரம் நபர்களில் ஒருவருக்கு வாட்டர் ஃபில்டர் இலவசமாக வழங்கப்படும். நிறைந்த தரத்தில் மிக குறைந்த விலையில் Rila water purifier, Rila water purifier, real water purifier. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண். அல்லாஹ் நீ தனித்தவனாய் இருக்க, அல்லாஹ் நீ தனித்தவனாய் இருக்க, அது போன்று துணையின்றி நீ இருக்க, எந்த ஒரு தேவையும் உனக்கு இல்லை, இயலாதென்ற வார்த்தையும் உனது இல்லை, அல்லாஹ் நீ தனித்தவனாயிருக்க. ஆதியில் ஆதத்தை படைத்தவனே, அவரை கொண்டு அவ்வாவை படைத்தவனே. ஆதியில் ஆதத்தை படைத்தவனே, அவரை கொண்டு அவ்வாவை படைத்தவனே. நீதியில் உலகை நிலை நிறுத்தி நித்தமும் ஆளும் எஜமானே. நீதியில் உலகை நிலை நிறுத்தி நித்தமும் ஆளும் எஜமானே. நேர்வழி நாங்கள் நடந்திடவே அதை கொண்டு நன்மைகள் அடைவதற்கு உதவி செய் ரபே ரஹ்மானே. அல்லாஹ் நீ தனித்தவனாய், அது போன்று துணையின்றியே. அல்லாஹ் நீ தனித்தவனாயிருக்க, அது போன்று துணையின்றி நீ இருக்க, எந்த ஒரு தேவையும் உனக்கு இல்லை, இயலாதென்ற வார்த்தையும் உனது இல்லை, அல்லாஹ் நீ தனித்தவனாயிருக்க. திக்கெட்டு முன்மாட்சி திகழ்கிறதே அரசாட்சி, திக்கெட்டு முன்மாட்சி திகழ்கிறதே அரசாட்சி. ஹாத்தம் நபி அகமதை படைத்தவனே, மாற்றம் தரும் குரானை தந்தவனே. ஹாத்தம் நபி அகமதை படைத்தவனே, மாற்றம் தரும் குரானை தந்தவனே. நன்மை தரும் செயல்கள் செய்திடவே அதை கொண்டு ஷஹீது ஆவதற்கு உதவி செய் ரபே ரஹ்மானே. அல்லாஹ் நீ தனித்தவனாய், அது போன்று துணையின்றியே. அல்லாஹ் நீ தனித்தவனாயிருக்க, அது போன்று துணையின்றி நீ இருக்க, எந்த ஒரு தேவையும் உனக்கு இல்லை, இயலாதென்ற வார்த்தையும் உனது இல்லை, அல்லாஹ் நீ தனித்தவனாயிருக்க. அல்லாஹ் நீ தனித்தவனாய், அது போன்று துணையின்றியே. அல்லாஹ் நீ தனித்தவனாய், அது போன்று துணையின்றியே. அல்லாஹ் நீ தனித்தவனாய், அது போன்று துணையின்றியே. இதுவரை கேட்ட உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.